இவர் நான் இவர் முகத்தை பார்க்குறேன், இவர் முகத்துல ஒரு பதட்டம் தெரிஞ்சிட்டே இருக்கு.
குருமார்களை நீ ஆராய்ச்சி பண்ணி அவர்கள் உனக்கு குரு சரிதானா என்று நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
என் எதிரில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க, ஒரு பை வச்சுட்டு.
அங்கே போய் உலக வாழ்க்கையில சிக்கிக் கொண்டார்.
சுவாமியே உங்க எதிரில் வந்துட்டு இருக்காரு, நான் ரகசியமா சொல்றேன், சத்தம் போட்டு சொல்ல முடியாதுங்க.
அடியேன் குருவாகிட முடியாது.
இந்த குரு சீடர் அப்படிங்கிறது ஒரு இன்டெலெக்ட் கனெக்ட்.
தன்னுடைய கற்ற அஷ்டமா சக்தியெல்லாம் இழந்து
இந்த பக்தி பண்றது அவர் மேலன்றது ஒரு எமோஷனல் கனெக்ட்.
ஒருவரை நீ மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்ட பிறகு
இழந்தவையெல்லாம் உன்னை தேடி வரும், உன்னை நாடி வரும்.
என்னுடைய அஷ்டமா சக்தியெல்லாம் நான் இழந்து விட்டேன்.
வணக்கத்திற்குரிய திரு சிவகுமார் ஐயா அவர்கள்.
தண்டம் ஆயுத புலிப்பாணி என்ற அந்த பாணி என்ற பெயரை எடுத்து முருகப்பெருமானுக்கு தண்டாயுத பாணி என்று அதற்கு திருநாமம் சூட்டினாராம் bogar.
ஜெகத்குருவே சரணம். என்னுடைய அப்பாவுக்கு சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடல் நலம் இல்லாமல் போச்சு. ஒரு 15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. 15 டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தார், சிகிச்சை எடுத்துட்டார். அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, நார்மல் ஆகிட்டார். டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு ஜென்ரல் செக்கப்புக்காக டாக்டர் வந்து வர சொல்லியிருந்தார். இவரை கூட்டிகிட்டு ஜென்ரல் செக்கப்புக்காக நாங்கள் போகிறேன். கொஞ்சம் வயது முதிர்ந்தவர், ஒரு வரிசையில் உட்காந்துருக்கோம். ஜென்ரல் செக்கப் தானே, டாக்டர் மீட் பண்ணணும். கொஞ்ச நேரம் ஆச்சு. உள்ளேருந்து ஒரு நர்ஸ் வந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்க, சார் வந்து உங்களை ஐசியூவில் உட்கார சொன்னார் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஐசியூவில் போயிட்டு உட்காரணுன்னே என் தந்தையாருடைய முகத்தை நான் பார்க்கிறேன். அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு கலவரமாக பயந்து போயிட்டு என்ன பார்க்குறார். அப்புறம் சொன்னேன், இல்லைப்பா இது வந்து சும்மா உட்கார சொல்கிறார் டாக்டர், அங்கே ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, ஒரு ஜென்ரல் செக்கப் தானே, அந்த இடத்துல வரும்போது உங்களை பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்திட்டு கொண்டுட்டு போயிட்டு அந்த ஐசியூக்குள்ளே உட்கார வைக்கிறார். ஐசியூனா எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக பார்த்தாலே. இவர் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. 2-3 ஒரு நோயாளிகள் உள்ள இன்பேஷண்ட் அந்த இடத்துல உட்காந்துருக்கு, படுத்திருக்காங்க அங்கே. நானும் உட்காந்துட்டு இருக்கேன் பக்கத்தில். இவர் நான் இவர் முகத்தை பார்க்குறேன், இவர் முகத்தில் ஒரு பதட்டம் தெரிஞ்சிட்டே இருக்குது. அந்த பதட்டத்தை அந்த டாக்டர் வர நேரம் வரைக்கும் அவருடைய பதட்டம் அப்படிங்கிறது உடனே பிபியை ரைஸ் பண்ணிவிடும். அது அவர் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர் சொல்லியிருக்கேன். உட்காந்துட்டே இருக்காரு. நான் அப்படி பார்த்துட்டே இருக்கேன். என்னுடைய எதிரிலே வந்து ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க அந்த நேரத்தில். என்னுடைய தந்தையார் வந்து gururajarுடைய ஒரு தீவிர பக்தர். அவர் அறிமுகப்படுத்தி தான் இவர்தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. அவர் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. சொல்கிறேன் நான், ஒன்றும் இல்லை, அமைதியாக உட்காந்துருங்க, சுவாமி பிரார்த்தனை பண்ணிட்டு உட்காருங்க, யோசிக்கக்கூடாது, ஏன்னா பிபி அதிகமாகிடுமே, ரைஸ் ஆகிடும், மயக்கம் வரலாம், என்ன வேணாலும் இது எடுத்துக்கலாம். அந்த டைமில் என் எதிரில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க, ஒரு பை வச்சுட்டு. அந்த பையை வச்சுட்டு அப்படி கொஞ்சம் இப்படி திரும்பினார் பாருங்க, ஒரு கைப்பை தான் அது. அந்த பையில் பார்த்தா அதுவும் அந்த ஐசியூவில் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய திருவுருவ படம் அதில் இருக்கிறது. அதில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா VKR நாட்டு மருந்து கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையோட பேர் இருக்குது.
சரி ஓகே, என்னுடைய தந்தையார்கிட்ட நான் சொல்கிறேன், பா இங்கே பாருங்க, சுவாமியே உங்கள் எதிரில் வந்துட்டு இருக்காரு. நான் ரகசியமாக சொல்கிறேன், சத்தம் போட்டு சொல்ல முடியாதுங்க. சுவாமி வந்துட்டு இருக்கார் பாருங்க, வந்து அனுகிரகம் பண்ணுறார் பாருங்கன்னொன்னே, அதை பார்த்த பிறகுதான் அவருக்கு அந்த இடத்தில் திருப்தியாய், rayaru இந்த இடத்துல வந்துட்டார், படமாக வந்துட்டு அருள் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அமர்ந்திருந்தார் தைரியமாக. மருத்துவர் வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இந்த மாத்திரையை குறைச்சிடலாம், இதை சொல்ல தான் இங்கே உட்கார சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அதுவும் அந்த பை இருந்தது பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு டெக்ஸ்டைல் சம்மந்தமாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு படமாக இருந்திருக்கலாம். ஒரு மருந்து கடையினுடைய பையே அந்த இடத்தில் வந்து gururajar அந்த பை வடிவிலே காட்சியளித்து ஒரு தைரியத்தை அளிக்கிறார். நிச்சயமா இது ஆத்மார்த்தமான பக்தர்களாக தொடர்ந்து நாம் அவரை வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது, நின்னுடைய பாதமே சரணாகதி அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கும்பொழுது, ஒரு திக்கற்ற நேரத்தில் அவருடைய அருளும் ஆசிகளும் சமிக்கைகளாக நமக்கு கிடைக்கப்பெற்று நாம் நெஞ்சுரமும் தைரியமும் பெற்று அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்வோம். அதான் நம்ம சொல்வோம், திக்கற்றோருக்கு தெய்வமாய், இருண்ட வாழ்வின் ஒளிவிளக்காய், வாடியோரின் வாழ்வில் வசந்தத்தை வாரி வழங்கும் எம் குருராஜா, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட சொற்ப வாழ்வில் இமைப்பொழுதும் உம்மை மறவா வரம் வேண்டுகிறேன். உம்மை வணங்கியோர் வாழ்வில் வளம் சேரட்டும், உம்மை துதிப்போரின் துன்பங்கள் தூசாகட்டும். இப்பிரபஞ்ச உலகின் நிஜ நாயகனே, இவ்வுலகில் உள்ள அனைத்துயிரும் வாழ்வாங்கு வாழ உம்மை பிரார்த்திக்கிறோம். எல்லாமே பண்டிதராயிட முடியாதுங்க, எல்லாமே ஞானவான்களாக முடியாது, எல்லாமே பல்வேறு விஷயங்களை பகுத்து அறிந்து ஆராய்ந்து இது இதுதான் சொல்லிட்டு தெல்ல தெளிவாக ஒரு உயர்ந்த சிம்மாசனம் விட்டு அறிவின் உச்சத்தில் அமர்வது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வாய்க்குமாங்க. அது படிக்காதவர்கள், தெரியாதவர்கள், புரியாதவர்கள், அறியாதவர்கள் சந்தித்தவைகளை வைத்து அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படியே போயிடுமானா அப்படியே போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி குருமார்களுடைய பொற்பாத கமலங்களை பற்றி கொண்டு எங்களுக்கு பெரிய ஸ்லோகங்கள் தெரியாது, எங்களுக்கு ஒரு பக்தி செய்யறது எப்படின்னு தெரியாது, ஆனால் அவருடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இருக்கிறது, எங்களுக்கு தெரியும், அது சொன்னாலே போதும் அப்படின்னா அது gururajar மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் தான். பல்வேறு தருணங்களில் இன்னல்களான நேரங்களில் அவரை நாம் அன்போடு அழைக்கும் பொழுது நிச்சயம் அவருடைய அருளும் ஆசிகளும் அனுகிரகங்களும் அவரை நம்பிய பக்தர்களுக்கு வழிகாட்டுதலாய் அமையும். அடுத்தபடியாக சென்ற பதிவை பார்த்திருப்பீங்க, ஒரு அற்புதமான பதிவாக இருந்தது. guru bakthi அப்படிங்கிறத பற்றி வணக்கத்திற்குரிய திரு சிவகுமார் ஐயா அவர்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பில் நிறைய வந்து ஆன்மீக சேவைகள் சத்காரியங்களை மணிவாசக பெருமானை குருவாக வைத்துக்கொண்டு நிறைய செய்துட்டு வராங்க. அவரை ஒரு விழாவில் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நேர்ந்தது. அவர்கிட்ட நான் பேசினேன், சார் நீங்கள் அற்புதமாக பேசுகிறீங்க, அந்த guru bakthi அப்படிங்கிறத பற்றி நீங்கள் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் பேசணும், நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அவரும் மனம் இசைந்து வாங்க எப்போ வேணாலும் பண்ணலான்னு சொல்லும்பொழுது அவரை சந்தித்து திருவண்ணாமலையில் அவரை வந்து அவருடைய பேச்சை உரையை நாம் ஒளிபரப்பணும்.
அற்புதமான பேச்சுங்க, ரொம்ப பிரமாதமாக பேசியிருந்தார். குருவை தேடும் போது எதையெல்லாம் நீ இழந்தாயோ அந்த குருவினுடைய சிஷ்யனாக நீ மாறும் பொழுது இழந்தவையெல்லாம் உன்னை தேடி வரும், உன்னை நாடி வரும். ஆனால் அவைகள் உன்னை தேடி உன்னை நாடி வரும் பொழுது அதை ஏற்கின்ற பக்குவம், மனப்பக்குவம் உனக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நிச்சயம்தான் அவர் சொன்னது மணிமணியான கருத்துக்களை அந்த குரு சிஷ்ய பாவத்தில் நிறைய உணர்த்தி கொண்டு வந்தார். குரு அப்படின்னா இப்போ ஒரு குரு மேல் சிஷ்யராக இருப்பதுன்றது வேறு, பக்தியாக இருப்பது என்றது வேறு. இந்த சிஷ்யன் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த குரு சீடர் அப்படிங்கிறது ஒரு இன்டலெக்ட் கனெக்ட் அவரோட, இந்த பக்தி பண்றது அவர் மேலன்றது ஒரு எமோஷனல் கனெக்ட். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சின்ன வித்தியாசம் தான். நான் சிஷ்யன் சிஷ்யன்னொன்னே இது சிஷ்யை அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நம்முடைய gururajar மீது ஆத்மார்த்தமான பக்தி கொண்ட அன்பு நெஞ்சங்கள் நிறைய சகோதரிகள் இருக்கிறார்கள். நிறைய பேர் அவர் மேலே வந்து rayaru மேல் அன்பு, அவர் மேலே பக்தி நிறைய வச்சுட்டு அவர்கிட்ட அனுதினமும் அவரை தொழுது கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ சமீபத்தில் கூட ஒரு அன்பு சகோதரி ஒருத்தர் சன்னியாசம் ஏற்கவிருக்கிறார். இது ஒரு புரட்சிகரமான விஷயமாக நிச்சயமாக இருக்கும் இனி வரும் காலங்களில். gururajarுடைய பக்தராக இருந்து கொண்டு சந்நியாசத்தை முழுவதுமாக rayaruின் மேல், அவரின் மேல் தன்னுடைய பக்தியை முழுவதுமாக செலுத்தி அவருக்காக தம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கிலே ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நான் இது எதுக்காக சொன்னேன்னா, எல்லாருமே இந்த இடத்தில் அவர் மீது பக்தி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். நம்முடைய சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நம்முடைய sri raghavendra vijayam நம்முடைய அனைத்து அன்பு நெஞ்சங்கள் சார்பாகவும் அவருக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான பேச்சு. சென்ற பதிவில் அவர் பேசுனதிலிருந்து ஒரு சிறு பகுதி மட்டும் அதில் விடுபட்டு இருந்தது. அந்த சிறு பகுதியை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த குரு எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை இவர் பதிவிட்டிருந்தார். குருவை நிந்தனை செய்யக்கூடாது, இவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டா கொடுத்தாதான் அவர் குரு, கொடுக்கலனா அவர் குரு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய எண்ண ஓட்டங்கள் வரக்கூடாது. எப்பவுமே சாதாரணமாக நம்முடைய சிந்தனையிலிருந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் மிகச்சிறந்த அற்புதமான உதாரணங்களை சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பதிவு இருக்கிறது. அந்த பதிவை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். முருகப்பெருமானை பற்றி, அந்த முருகப்பெருமானை பற்றி அந்த தண்டாயுதபாணி என்கின்ற நாமம் அவருக்கு எப்படி அந்த இடத்தில் வந்தது, அந்த இடத்தில் குரு சிஷ்ய பாவம் எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். இப்போ அவர் பேச போறார், அதை கேளுங்க. நிச்சயமா நாம் நம்முடைய நிலை ஒவ்வொரு கணமும் உயர்வை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். நாம் ஒரு பயணத்தில் போயிட்டு இருக்கோம், ஒரு பெரிய ட்ரெயினில் ஏறிட்டோம், அந்த ட்ரெயின் போயிட்டே இருக்கு. நாம் என்றென்றும் அடுத்தடுத்த கட்டங்கள் நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது, அடுத்த கட்டம் நாம் எவ்வாறு செல்லணும், எந்த மாதிரி இந்த உலகில் நம்முடைய பார்வை இருக்கணும், எப்பேற்பட்ட மா மனிதர்கள், மா மேதைகள், பெரிய பெரிய குருமார்கள், சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்து சென்ற இந்த மண் இது. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தில் இந்த பூமியில நமக்கு வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இறைவனால் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பம் அப்படிங்கிறது லௌகிகத்திற்கும் கேளிக்கைகளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதையும் குருமார்கள் சம்பந்தப்பட்டதையும் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை நமக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும். எதிர்வரும் காலங்களில் நமக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருந்து நம் மனதிற்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்து, வாழ்க்கை என்பது இதுதான், இப்படித்தான் இருக்கும், மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், சித்தர்கள் இந்த மாதிரி செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எண்ணற்ற விஷயங்களையும் தெரிந்து கொண்டு நாம் மதி நுட்பத்துடனும் மனோபலத்துடனும் ஒரு ஆன்மீக வெளியில் நாம் சஞ்சரிக்க வேண்டும். குருவினுடைய பூரண அருளையும் ஆசிகளையும் பெற வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம். மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு மா சிவகுமார் ஐயா அவர்கள் இப்போது உங்களிடம் உரையாற்றுவார்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. மணிவாசகர் பெருமான் மலரடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த குருமார்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட ஒருவரை நீ மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த குரு தன்மையிலிருந்து சிறிது கூட நீ வேறொரு பார்வையை அந்த குரு மீது செலுத்தினால் அது மகா பாவம். அவர்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். குருமார்களை நீ ஆராய்ச்சி பண்ணி அவர்கள் உனக்கு குரு சரிதானா என்று நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ பார்க்கக்கூடிய தன்மையில் உனக்கு தகுதியும் கிடையாது. இப்படி இப்ப இன்னொரு குரு சீடரை பற்றி உங்களுக்கு சொன்னா இதை பத்தி விளக்கமா புரியும்னு நினைக்கிறேன். bogar என்ற sidhar palani மலையிலே இருந்தவர். அவர் அஷ்டமா சக்திகளையும் பெற்ற மகா sidhar என்று எல்லாருக்கும் தெரியும். அந்த bogar என்ற sidhar நாளிடைவில் அவருக்கு சீடர்கள் எல்லாம் இருந்தார்கள். புலிப்பாணி என்ற தலைமை சீடர் இருந்தார், அவருக்கு சீடர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஒரு காலகட்டத்திலே இந்த bogar சீனாவுக்கு சென்று அங்கே இருந்து சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று சீனாவுக்கு சென்ற bogar அங்கே போய் உலக வாழ்க்கையில சிக்கிக் கொண்டார். உலக வாழ்க்கையை சிக்கிக் கொண்டு உலக பயணத்தை மேற்கொண்டு தன்னுடைய கற்ற அஷ்டமா சக்தியெல்லாம் இழந்து மானிடனோடு மானிடனாக வாழத் தொடங்கிவிட்டாராம். புலிப்பாணி இங்க இருக்கக்கூடிய அந்த தலைமை சீடர் guru வருவார், guru வருவார், guru வருவார் என்று பார்த்து வராமல் போனவே ஒரு பிரார்த்தனை செய்து ஞான திருஷ்டியிலே பார்க்கும்பொழுது சீனாவில மானிடரோடு மானிடராக உலா வந்து கொண்டிருப்பதை புலிப்பாணி தன் ஞான திருஷ்டியிலே பார்த்தாராம். ஞான திருஷ்டியிலே பார்த்த அந்த புலிப்பாணி எப்படியாவது குருவை மீட்டு கொண்டு வந்து தனக்கு எப்பொழுதுமே அவர் குருவாகவே இருக்க வேண்டும் என்ற நிலையிலே இவரும் சைனாக்கு சென்று தன் குருவை முதுகிலே சுமர்ந்து சைனாவிலிருந்து palani மலையிலே வந்து தங்கி, palani மலையிலே வந்து தங்கிய பிறகு bogar சொன்னாராம், புலிப்பாணி, என்னுடைய அஷ்டமா சக்தியெல்லாம் நான் இழந்து விட்டேன். இப்பொழுது நீ எனக்கு குருவாக இருந்து இழந்த அஷ்டமா சக்தியெல்லாம் நீ எனக்கு போதிக்க வேண்டும். பழையபடி நான் அந்த அஷ்டமா சக்தியிலெல்லாம் பெற வேண்டும் என்று புலிப்பாணியிடம் விண்ணப்பம் வைத்தாராம். புலிப்பாணி சொன்னாராம், குருவே, என்றுமே நீங்கள் எனக்கு குருதானே தவிர நீங்கள் இழந்ததை நான் மீண்டும் கற்றுக் கொடுத்ததனால் அடியேன் குருவாகிட முடியாது. உங்களிடம் கற்றுக் கொடுத்ததை மீண்டும் உங்களிடமே ஒப்படைக்கிறேனே தவிர உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொல்லி உங்களை நேருக்கு நேர் உட்கார வைத்து அடியேன் சொல்லுவதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது, எனக்கு குருவாக இருக்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. அதனால் ஒரு தண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு கழியை நெட்டு அந்த தண்டத்திற்கு பின்னாடி அமர்ந்து bogar அந்த தண்டத்திற்கு இவர் போதித்தாராம் புலிப்பாணி. தன் குருவிடம் கற்றுக்கொண்ட அந்த அஷ்டமா சக்திகளை அதிலே கற்றுக்கொண்ட அந்த bogar palani மலையிலே அமர்ந்து முருகப்பெருமானுடைய திருவுருச்சலையை அவர் செய்யும் பொழுது, அந்த திருவுரு மேனியை அவர் செய்யும் பொழுது, அது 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 நீண்ட வரலாறு, அதனால் அதை சுருக்கமாக சொல்கிறேன். அதை செய்து முடித்த பிறகு அந்த தண்டத்திற்கு புலிப்பாணி போதித்ததால், அந்த தண்ட ஆயுதமாக இருந்த காரணத்தினால் தண்டம் ஆயுத புலிப்பாணி என்ற அந்த பாணி என்ற பெயரை எடுத்து முருகப்பெருமானுக்கு தண்டாயுத பாணி என்று அதற்கு திருநாமம் சூட்டினாராம் bogar. அப்போ குருவுக்கே இவர் எப்படிப்பட்ட நிலையில் புலிப்பாணி எடுத்து உரைத்தால் அந்த குருவானவர் சீடருக்கு தன்னுடைய அந்த முருகருடைய திருநாமத்தை சூட்டினார் என்று சொன்னால் எப்போது எப்படி அந்த guru bakthi பாருங்கள். புலிப்பாணி நம்மளுடைய குரு தான் அங்க போய் சீனால போயிட்டு மாணவரோட மாணவர் வாழ்ந்துட்டாரு, அவரை போய் நம்ம கூப்பிட்டு வந்து என்ன பண்ண, நம்ம அந்த குரு நிலையை அவர் இழந்துட்டாரு, அவரு நமக்கு கத்து கொடுத்து எங்க போய் மாணவரோட மாணவனா உலக வாழ்க்கையில போயிட்டாரு என்று கருதி தன் குருவை அவர் அப்படி கேவலமாக நினைத்து அவரை கூப்பிட்டு வராமல் போனால் இன்று நமக்கு palani மலையில் முருகப்பெருமானுடைய திருவுருவமேனி இல்லை. எவ்வளவு guru bakthi! அந்த குருவானவர் எவ்வளவு கீழே இறங்கி உலக பயணத்திலே தொடர்ந்தாலும் கூட என்னுடைய குரு என்னைக்குமே குருதான், அவர் இன்று வந்துவிட்டதால் எனக்கு என்னை விட அவர் கீழ்நோக்கி போனவர் என்று அர்த்தம் அல்ல என்று அந்த புலிப்பாணி எவ்வளவு அந்த guru பக்தியோடு தன்னுடைய குருவை அழைத்து வந்து அந்த குருநிலையை இங்கே உயர்த்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் நம் முன்னோர்கள் காட்டிவிட்டு போன வழிமுறைகள். ஒருவர் குருவாக தேர்ந்தெடுத்து விட்டால் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் எப்படியே சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த குருவை போற்றுகின்ற கடைசி கனப்பொழுது வரை நம்மளுடைய ஜீவாத்மா அந்த குருவை குருவாகத்தான் நினைக்க வேண்டுமே தவிர அந்த குருநிலையிலிருந்து ஒரு பொழுதும் அவரை கீழாக நினைக்கவே கூடாது என்பதற்கு இவர்களெல்லாம் ஒரு சாட்சியாக நமக்கெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்து விட்டு போனார்கள்.